தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதியர்கள் சங்கம் சார்பில் ஐந்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். நீலகிரி மாவட்டம் உதகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறை தீர்ப்பு நாள் கூட்டம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதியர்கள் சங்கம் சார்பில் ஐந்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியம் குறைந்தபட்ச ஊதியமாக ரூபாய் ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதாக விலையின்படி வழங்க வேண்டும் எனவும், ஈமச்சடங்கு செலவு நிதி ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் வழங்க வேண்டும் எனவும், கட்டணமில்லா மருத்துவ காப்பீடு வழங்க வேண்டும் எனவும், மேலும் குடும்ப ஊதியம் வழங்க வேண்டும் எனவும் ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இன்று ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பெருந்திரள் முறையீடு சத்துணவு ஓய்வு பெற்ற ஊழியர்களின் கூட்ட போராட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவரின் அலுவலகம் முன்பு நடைபெறுகிறது. இதில் குறைந்தபட்ச ஓய்வூதியமாக ஆறாயிரத்தி ஏழு எழுநூற்றி ஐம்பதும் அதனுடன் அதனுடன் கூடிய அகவிலைப்படியும் மற்றும் இது குடும்ப பாதுகாப்புடைய ஓய்வூதியமாக இருக்க வேண்டும் என்று சத்துணவு ஓய்வூதிய சங்கம் கேட்டுக்கொள்கிறது. வருங்காலங்களிலே எங்களுக்கு மருத்துவப்படி, ஈமைச்சடங்குப்படி போன்றவைகளை அரசு எங்களுக்கு வழங்க வேண்டும். இது மட்டுமல்ல, நாற்பது ஆண்டுகள் பணிபுரிந்து எங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மிக குறைவான ஒரு ஓய்வூதியம். இந்த ஓய்வூதியத்தை உயர்த்தி வழங்கினால்தான் இன்றைய காலகட்டத்தில் எங்களால் வாழ முடியும். இந்த ஊழியர்கள் இன்றைய நிலையிலே பிச்சை எடுத்து வாழக்கூடிய நிலையில் இருப்பதால் அரசு தான் கொடுத்த வாக்குறுதியை வர வருகிற பட்ஜெட் வருகிற கூட்ட வருகிற பதினைந்து சுதந்திர தினத்தன்று அறிவிக்க வேண்டும் என்று அரசை நாங்கள் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.